Subscribe to my channel.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் மேல கருங்குளம், அங்கு வந்து தேவர் சமுதாயம் ஐநூறு குடும்பங்கள் இருக்கு. பட்டியலின சமுதாயம் அறுபது குடும்பங்கள் இருக்கு. இதுவரை அங்கு இரு சமுதாயமும் இணக்கமா நண்பனாகத்தான் அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு ரெண்டு வருட காலமாக பட்டியல் இன சமுதாயத்தை சேர்ந்த சாதி வெறி பிடித்த சமூக விரோதி ஒரு தனிப்பட்ட நபர் இரு சமுதாயத்திற்கும் சாதி கலவரத்தை தூண்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தில் பல யூடியூப் சேனல்களில் த தரைக்குறைவாக அந்த நபர் பேசி வந்து கொண்டிருக்கிறார். மேல கருங்குளத்திலும் இது சம்பந்தமாக இரு தரப்பு இரு இளைஞர்களுக்கும் பிசிஆர் கேஸை வாங்கி கொடுக்க வேண்டும், பிரச்சனையை உண்டாக்கி அப்படின்னு சொல்லி இரு சமுதாயத்துக்குள்ள ஜாதி பிரச்சனையை தூண்டா தூண்டி விடும் வகையில் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட நபரை வந்து மேலப்பாளையம் காவல்துறை வந்து கைது செய்யணும். அது போக வந்து அங்கு பட்டியலின சமுதாயம் பொங்கல் வருஷ வருஷம் வந்து பொங்கல் விழா என்ற அந்த விழாக்கள்ல வந்து பொங்கல் விழாவுக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம் என்ற ஒரு இதை பெர்மிஷன் வாங்கி கொண்டு அங்கு விளையா சிறுவர்களுக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பெர்மிஷனை வாங்கி அங்கு கஞ்சா போதையிலும் மது போதையிலும் அங்கு குடித்துட்டு கூத்தாடி கொண்டு இருக்கக்கூடிய செயல்தான் இரண்டு வருடமாக அந்த விளையாட்டு போட்டியில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் இது சம்பந்தமாக தேவர் சமுதாய வீட்டுக்குள் சாணியை கூட வீசியிருக்காங்க. இது சம்பந்தமா தேவர் சமுதாயம் உறவுகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் இதுவரைக்கும் அந்த நபரை வந்து கண்டுபிடிக்கல. அங்கு இந்த மாதிரி அசம்பாவிதம் நட செயல்படாமல் இருக்க எங்கள் சமுதாயம் சொல்லி தூண்டியதால் அங்கு சிசிடிவி கேமராவும் வைக்கப்பட்டது. ஆனால் அங்கு பட்டியலின சமுதாயம் கஞ்சா அடிச்சு விட்டு குடித்து விட்டு கூத்தாடக்கூடிய இடத்தில் அங்கு சிசிடிவி கேமரா இருக்கு என்பதற்காக அந்த சிசிடிவி கேமரா ஒயரையே அருவாளை கொண்டு வெட்டி இன்று அந்த சிசிடிவி கேமரா செயல்படாமல் செய்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் மேலப்பாளையம் காவல்துறை அந்த பட்டியல் சமுதாயம் அந்த தவறு பண்ணக்கூடியவங்க மேல இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அது போக போன வருடம் போன வருடம் விளையாட்டு போட்டி என்ற போர்வையில் இரவு பத்து மணிக்கு மேல அவங்க கஞ்சா போதையிலும் மது போதையிலும் குடிச்சிட்டு கூத்தாடி இருக்காங்க. அதே போ அது சம்பந்தமா கருங்குளம் உறவுகள் வந்து நூறுக்கு கம்ப்ளைண்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து பெரிய லெவல்.
இந்த திருப்பும் அவங்க பத்து மணிக்கு மேல அவங்க குடிச்சிட்டு மது போதையில கஞ்சா போதையில ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வருடம் கருங்குளம் உறவுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, லேடிஸு நாச்சியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மேலப்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் விஜி அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த திருப்பும் போன திருப்பு செயல்பட்ட மாதிரி பிரச்சனை வராம பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜி அவர்களிடம் மனு கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல மேலப்பாளையம் ஆய்வாளர் விஜி அவர்கள். ஆகையால் இந்த வருஷமும் அங்கு அதே செயலை தான் செஞ்சிருக்காங்க. கஞ்சா போதையிலும் மது போதையிலும் குடிச்சிட்டு கூத்தாடி இருக்காங்க. அதுக்குரிய வீடியோ புட்டேஜுகளும் சில சிசிடிவி கேமரா புட்டேஜுகளும் நம்ம உறவுகள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கு இரு சமுதாயத்துக்கும் பிரச்சனை வராம அதை தடுக்கக்கூடிய செயலில் ஈடுபட அங்க மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜி அவர்கள் எந்த செயலையும் செய்யல. அந்த பிரச்சனையை கையாண்டு அதை சரி பண்ணி விடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் கூட அவங்க செயல்படல. மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜய் அவர்கள் சரியாக அவங்க செயல்பட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. போன திருப்பு மாதிரி இந்த திருப்பும் வந்திருக்காரு. ஆனா அவங்க சரியா அதை கையாளல. இப்படி கையாளாகாத இந்த மேலப்பாளையம் காவல் ஆய்வாளர் விஜயை வந்து நீங்க இடமாற்றம் செய்யணும். தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு, அதாவது உங்களுடைய ஆட்சி மீண்டும் நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில சில ஜாதி வெறி பிடித்த சில காவல்துறை அதிகாரிகளும் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கழியணும், உங்க ஆட்சி திரும்பவும் நீங்க வரக்கூடாது, நீங்க திரும்பவும் முதலமைச்சர் ஆகக்கூடாது, உங்களுடைய மகனும் திரும்பவும் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி சில ஜாதி வெறி பிடித்த காவல்துறை அதிகாரிகள் திருநெல்வேலி மாவட்டம் இல்ல தென் மாவட்டத்தில் அதிகமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா திரும்பவும் நீங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி செயல்படக்கூடிய காவல்துறையை வந்து நீங்க களை எடுக்கணும். அவங்களுக்கு சரியான அவங்களுக்கு பாடத்தை புகட்டணும். அவங்களுக்கு சரியான சட்டப்படியான நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். நன்றி.